வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர தோல்வியும் அவமானமும் நம்மள உடைச்சிடுமா, இல்ல ஒரு புது மனுஷனா உருவாக்குமா? ஸ்ரீ பகவத்தோட சுயசரிதையிலிருந்து வர்ற இந்த கதை இதுக்கு ஒரு அற்புதமான பதில் சொல்லுது. வாங்க, ஒருத்தரோட ஆரம்பகால வாழ்க்கை எப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு அடித்தளமா அமையுதுன்னு பார்க்கலாம்.
இந்த கதைய நாம ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச ஒரு பெரிய அடி, அதுக்கப்புறம் நீங்க அதே ஆளா இருந்தீங்களா? பகவத்தோட வாழ்க்கையில அப்படி ஒரு அடிதான் அவரோட எதிர்காலத்தையே தீர்மானிச்சுது. அது எப்படி நடந்ததுன்னா நாம பார்க்க போறோம்.
பகவத்தோட கதை இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அவரோட ஸ்கூல் டேஸ்ல பெருசா எந்த ஒரு லட்சியமும் இல்ல. கிளாஸ்ல மத்தவங்க மத்தியில சும்மா ஏதோ இருக்கோங்கிற மாதிரி தான் இருந்திருக்காரு. ஒரு திசையே தெரியாத கப்பல் மாதிரி.
ஆரம்ப பள்ளியில அவருக்கு படிப்பே ஏறல. ஃப்ரெண்ட்ஸை நம்பி தான் பாஸ் பண்ணிட்டு இருந்தாரு. டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு கூட காதுல வாங்கிக்க மாட்டாராம். ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுடுறது.
அப்பதான் ஒரு நாள் அவருக்குள்ள ஒரு பொறி தட்டுச்சு. எல்லாரும் என் கூட தானே சுத்துறானுங்க, ஆனா அவங்களுக்கு மட்டும் எப்படி கரெக்டா எழுத வருது? இதுதான் அவருக்குள்ள வந்த முதல் கேள்வி. முதல் முறையா நாம ஏதோ தப்பு பண்றோமோன்னு யோசிக்க ஆரம்பிச்ச தருணம் அது. ஆனா பாருங்க, திறமை உள்ள இருந்திருக்கு. அவங்க அப்பா ஒரு டீச்சர். அவருக்கு நேரடியா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதும் பகவத் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட். அப்பாடா, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த வெற்றி ரொம்ப நாள் நிக்கல.
ஹை ஸ்கூல் வந்ததும் கதை அப்படியே தலைகீழா மாறுச்சு. முன்னாடி சும்மா இருந்தவர் இப்போ ஒரு ரெபல் மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அதிகாரத்தை எதிர்க்கிறது தான் கெத்துன்னு நினைக்க ஆரம்பிச்சாரு.
அவரோட மார்க் அப்படியே சரிய ஆரம்பிச்சது. ஆறாவதுல ஃபர்ஸ்ட் ரேங்க், ஏழாவதுல செகண்ட், அப்புறம் எட்டாவதுல தேர்ட். அவரோட கவனம் படிப்பை விட்டு முழுசா வெளியே போயிடுச்சு. அப்ப கவனம் எங்க தான் போச்சு? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சாரு. டிடெக்டிவ் நாவல்ஸ் படிக்கிறதே முழு நேர வேலையா ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் விட மோசம் என்னன்னா, டீச்சர்ஸையே கிண்டல் பண்றது, மிரட்டுறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஹீரோயிசம்னு நினைக்க ஆரம்பிச்சாரு. கடைசியில ஒரு டீச்சரை மிரட்டினதுக்காக ஒரு வாரம் சஸ்பெண்ட் கூட ஆனாரு.
அவரோட புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு தப்பான வழியில போச்சுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். பியூசி எக்ஸாம்க்காக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாரு. வேட்டிக்குள்ள ஒரு ரகசிய பாக்கெட், அதுக்குள்ள சின்ன சின்ன பிட் பேப்பர். எக்ஸாம் ஹால்ல கால்ல அரிக்குதுன்னு சொல்ற மாதிரி பேப்பரை எடுத்து தலைய கூட அசைக்காம வெறும் கண்ணுல மட்டும் பார்த்து காப்பி அடிக்கிறது. என்ன ஒரு கச்சிதமான திட்டம் பாருங்க.
ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். இவ்ளோ நாள் இருந்த திமிரும் ஹீரோயிசமும் நிஜம்ங்கிற ஒரு சுவத்துல போய் பயங்கரமா மோதுச்சு. இவ்ளோ பெரிய பிளான் போட்டும் கடைசில என்னாச்சு? அவரோட பியூசி மார்க் 600க்கு வெறும் 273. தமிழ்ல மட்டும் பாஸ், மத்த எல்லா சப்ஜெக்ட்ஸ்லயும் ஃபெயில். இது வெறும் மார்க் இல்ல, அவரோட வாழ்க்கையில அவர் சந்திச்ச முதல் தோல்வி. அதனால அந்த அடி ரொம்ப ஆழமா விழுந்துச்சு. அவருக்கு அது பெரிய ஷாக், தாங்க முடியாத மனவேதனை.
அந்த மனவலியை இன்னும் அதிகமாக்குன மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவங்க ஊர்ல நல்லா படிச்சுட்டு இருந்த ஒரு சீனியரை பாக்குறாரு. ஆனா அந்த சீனியர் இவர் ஒரு ஆளாவே மதிக்காம சும்மா ஒரு ஹலோ சொல்லிட்டு போயிட்டாரு. அது பகவத்துக்கு பெரிய அவமானமா இருந்துச்சு. நம்மள ஒருத்தரும் மதிக்கலையேன்னு நொந்து போயிட்டாரு.
அந்த தோல்விக்கு அப்புறம்தான் இந்த மாற்றம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விதமான திமிரோட ஆணவத்தோட இருந்த மனுஷன் இப்போ அவமானத்துல மூழ்கி என் வாழ்க்கை எதுக்கு, நான் என்ன பண்ண போறேன்னு தனக்குள்ளேயே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் ஒரு புதிய தொடக்கத்துக்கான மொத அடி.
சொல்லுவாங்க இல்லையா, சில சமயம் நம்மளோட மிகப்பெரிய வீழ்ச்சி தான் ஒரு பிரமாண்டமான எழுச்சிக்கு காரணமா அமையும்னு. பகவத்தோட வாழ்க்கையிலயும் அப்படிதான் ஆச்சு. அந்த தோல்விதான் அவருக்கு ஒரு புதிய நோக்கத்தை காட்டுச்சு.
அவரு திரும்பவும் எக்ஸாம் எழுத முடிவு பண்ணாரு. ஆனா இந்த தடவை சும்மா பாஸ் பண்ணணும்னு இல்ல, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக இது ஒரு அஸ்திவாரம்னு நினைச்சு படிக்க ஆரம்பிச்சாரு. பாருங்க, இந்த சின்ன மனநிலை மாற்றம் எவ்ளோ முக்கியம்னு.
சரி, இவ்ளோ பெரிய மனமாற்றத்துக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஒரு புத்தகம். ஆமா, அவரோட இங்கிலீஷ் சிலபஸ்ல இருந்த ஒர்க்கர்ஸ் ஃபார் ஹியூமானிட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன புக்கு தான். சமுதாயத்துக்காக உழைச்சவங்களோட கதைகள் இருந்த அந்த புத்தகம் அவரோட வாழ்க்கையோட கதையையே மாத்திடுச்சு.
அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் அவருக்குள்ள இந்த ஒரு கேள்விதான் ஓடிட்டே இருந்திருக்கு. நான் செத்து மண்ணோட மண்ணா போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வாழ்க்கைய, மத்தவங்களுக்கு உதவியா இருக்கிற ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தா என்ன? பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் எல்லாத்தையும் மாத்துச்சு.
அப்ப பாருங்க, மாற்றம் எப்படி இருந்திருக்குன்னு. முன்னாடி ஏதோ ஒரு டிகிரி வாங்கணும்னு குறிக்கோளே இல்லாம இருந்த வாழ்க்கை இப்போ மத்தவங்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையா மாறுச்சு. படிப்புங்கிறது இனிமே ஒரு பட்டம் கிடையாது. அந்த சேவை செய்யறதுக்கு தேவையான குணத்தை வளர்க்குற ஒரு கருவி, அவ்ளோதான். என்ன ஒரு ஆழமான மாற்றம்! பகவத்தோட கதை நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில வர்ற பெரிய தோல்விகள் தான் நம்மளோட உண்மையான நோக்கம் என்னன்னு நமக்கு காட்டும். இப்போ இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேக்குறேன். உங்க பயணம், உங்க வாழ்க்கை என்ன கதைய சொல்ல போகுது?